கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் நல்லவர். மீண்டும் நான்கு மாதங்களை கடக்க செய்து ஐந்தாவது மாதத்தை காண செய்த ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். நாம் ஆண்டவருடைய வேதத்தை ஒவ்வொரு நாளும் வாசித்து செய்திகளை கேட்டு போதனைகளை பகுத்து அறிந்து ஆண்டவருடைய கிருபையில வளரும்படியாக இந்த பாடலை நான் பாடுகிறேன். வல்ல தேவனை இன்றே துதி சாற்றி ஸ்தோத்தரிப்போம். வல்ல தேவனை இன்றே துதி சாற்றி ஸ்தோத்தரிப்போம். மாறாத இயேசுவின் கிருபையில் என்றும் வளர்ந்திடுவோம். மாறாத இயேசுவின் கிருபையில் என்றும் வளர்ந்திடுவோம். வல்ல தேவனை இன்றே துதி சாற்றி ஸ்தோத்தரிப்போம். வல்ல தேவனை இன்றே துதி சாற்றி ஸ்தோத்தரிப்போம். பாவங்களில் உழந்திருந்த நம்மை இயேசு உயிர்த்திடவே, பாவங்களில் உழந்திருந்த நம்மை இயேசு உயிர்த்திடவே, கிருபையின் விடுதலை அளித்துமே அன்பு செய்தார். கிருபையின் விடுதலை அளித்துமே அன்பு செய்தார். நல்ல தேவனை இன்றே துதி சாற்றி ஸ்தோத்தரிப்போம். வல்ல தேவனை இன்றே துதி சாற்றி ஸ்தோத்தரிப்போம். பூரணமாய் செயல்தனிலே வளர்ந்து நாமும் கிரியை செய்ய, பூரணமாய் செயல்தனிலே வளர்ந்து நாம் கிரியை செய்ய கிருபையில் பெருகிட அருள்தனை தந்திடுவார். கிருபையில் பெருகிட அருள்தனை தந்திடுவார். வல்ல தேவனை இன்றே துதி சாற்றி ஸ்தோத்தரிப்போம். வல்ல தேவனை இன்றே துதி சாற்றி ஸ்தோத்தரிப்போம். போதனையை பகுத்தறிந்து வேதத்தை நாமே அறிந்திடுவோம். போதனையை பகுத்தறிந்து வேதத்தை நாமே அறிந்திடுவோம். கிருபையில் சிறப்பட இன்றுமாய் தாங்கிடுவார். கிருபையில் சிறப்பட இன்றுமாய் தாங்கிடுவார். வல்ல தேவனை இன்றே துதி சாற்றி ஸ்தோத்தரிப்போம். வல்ல தேவனை இன்றே துதி சாற்றி ஸ்தோத்தரிப்போம். மாறாத இயேசுவின் கிருபையில் என்றும் வளர்ந்திடுவோம். மாறாத இயேசுவின் கிருபையில் என்றும் வளர்ந்திடுவோம். வல்ல தேவனை இன்றே துதி சாற்றி ஸ்தோத்தரிப்போம். வல்ல தேவனை இன்றே துதி சாற்றி ஸ்தோத்தரிப்போம்.
ஜெபம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம். இதோ நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாக உம்முடைய நாமத்திலே இதோ இந்த மே மாதம் ஒன்றாம் தேதி உம்முடைய சமூகத்தில் கூடி உம்மை துதித்து பாடி உம்மை ஆராதிக்கவும் ஆண்டவரே உம்முடைய வேதத்தை தியானிக்கவும் இந்த நேரத்தை எங்களுக்கு தந்திருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த நேரத்தை எங்களுக்கு ஆசீர்வாதமாக மாற்றித்தாரும், மாற்றமாக்கித்தாரும். இயேசுவின் இனிய நாமத்திலே கெஞ்சி கேட்டுக்கொள்கிறோம் அன்புள்ள பிதாவே, ஆமென்.
இந்த மே மாதம் ஒன்னாம் தேதி கர்த்தர் நமக்கு கொடுக்கும் ஆசீர்வாதமான வாக்குத்தத்த வசனம் நெகேமியா இரண்டாம் அதிகாரம் இருபதாவது வசனம். நெகேமியா இருபதாவது அதிகாரம் இரண்டாம் அதிகாரம் நெகேமியா இரண்டாம் அதிகாரம் இருபதாவது வசனத்தை இன்றைக்கு கர்த்தர் நமக்கு ஆசீர்வாதமான வாக்குத்தத்தமாக நமக்கு தருகிறார். பரலோகத்தின் தேவனானவர் எங்களுக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணுவார். இது தேவன் எரேமியாவுக்கு கொடுத்த வாக்குத்தத்த வசனம். எரேமியாவின் வாயிலே தேவன் போட்ட இந்த வார்த்தை, பரலோகத்தின் தேவனானவர் எங்களுக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணுவார். இன்றைக்கு கர்த்தர் கொடுக்கும் செய்தியின் தலைப்பு என்னவென்றால், உன் காரியம் கைகூடி வரும். உன் வாழ்க்கையிலே, உன் குடும்பத்திலே கர்த்தர் காரியத்தை
கைகூடி வர பண்ணுவார்
என்பதுதான் தேவனுடைய வாக்குத்தத்தம். அநேக காரியங்கள் நாம் செய்ய நினைக்கிறோம், முயற்சிக்கிறோம், செய்கிறோம்.
அநேக நேரத்திலே நாம் நினைக்கிறபடி நடப்பதில்லை.
நாம் நாம் ஒன்று நினைத்தால் அது ஒன்று வேற ஒன்று நடக்கிறது. ஆக நாம் அப்படி இல்லாதபடிக்கு கர்த்தருடைய வாழ்க்கையிலே உன் காரியம் கைகூடி வர பண்ணும்படியாக செய்கிறார். உன் காரியம் கைகூடி வரும்.
இங்கு நெகேமியா
அந்த அதிகாரத்தில்
கர்த்தருடைய வார்த்தை நெகேமியாவுக்கு இப்படி வந்ததற்கு காரணம், உன் காரியம் கைகூடி வரும் என்று கர்த்தருடைய வார்த்தை இது நெகேமியாவுடைய வாயில வந்தது. அதற்கு காரணம் உண்டு. அந்த அளவுக்கு நெகேமியா தன்னை உணர்ந்தான், தன் நிலைமை உணர்ந்தான், தன் ஜனங்களின் நிலைமை உணர்ந்தான், அதற்கு காரணம் என்பதை கண்டுபிடித்தான். அதை கர்த்தரிடத்திலே அறிக்கையிடுகிறான், பாவ அறிக்கை செய்கிறான்.
அதன் பிறகு கர்த்தருடைய காரியத்தை செயல் செயலில் கொண்டு வர செயல்பட ஆரம்பிக்கிறார். அப்பொழுதுதான் தேவன் இந்த வார்த்தையை நெகேமியாவுக்கு கர்த்தர் கொடுத்தார். உன் காரியம் கைகூடி வரும். உங்கள் வாழ்க்கையில கூட கர்த்தர் உங்கள் குடும்பங்களிலே உங்கள் வாழ்க்கையிலே கர்த்தர் காரியத்தை கைகூடி வர பண்ணுவார்.
இதை கர்த்தர் இன்னைக்கு கொடுக்கிற இந்த வசனத்தை, இந்த வாக்கு தத்தத்தை நமக்கு
சொந்தமாக்கிக் கொள்வோம். நாம் சுதந்திரித்துக் கொள்வோம். இந்த வசனத்தின்படி
நம்மை ஆண்டவர் உயர்த்துவார், ஆசீர்வதிப்பார், நம்முடைய காரியங்களை வாய்க்க பண்ணுவார். நெகேமியா முதல் அதிகாரத்தில் நெகேமியா அவர் சூசான் என்னும் அரண்மனையில் அவர் இருந்தார்.
அவர் கைதியாக பிடிக்கப்பட்டு போய் அங்கே அடிமையாக இருந்தார். ஆனாலும் கூட கர்த்தர் அவரை உயர்த்துகிறார்.
அரண்மனையிலே பொறுப்பை கொடுத்து அவனை ஆண்டவர் உயர்த்தி வருகிறார்.
இந்த நிலைமையிலே யூதேயாவிலிருந்து தேவனுடைய ஜனங்கள் அங்கே வருகிற வந்தபோது நெகேமியா விசாரிக்கிறார். நாமும் கூட ஒன்று இன்னொரு ஊர்ல இருந்து நம்ம ஊருக்கு யாராவது வரும்போது நம்ம ஊர்ல மக்கள் எப்படி இருக்கிறார்கள், அவர்கள் நிலைமை எப்படி இருக்கிறது என்பதை நாம் கேட்டு தெரிந்து கொள்ளும்படியாக நாம் விரும்புவோம். அந்த விதமாக நெகேமியா அங்கு விசாரிக்கிறார், ஜனங்கள் எப்படி இருக்கிறார்கள். விசாரித்த போது
அங்கு என்ன வாசிக்கிறோம்? இரண்டாம் வசனத்தில், என் சகோதரர்களில் ஒருவனாகிய அனானியும் வேறே சில மனுஷரும் யூதாவிலிருந்து வந்தார்கள். அவர்களிடத்தில் நான் சிறையிருப்பில் மீந்து தப்பின யூதரின் செய்தியையும் எருசலேமின் செய்தியையும் விசாரித்தேன். மூன்றாம் வசனம், அதற்கு அவர்கள், சிறையிருப்பில் மீந்திருக்கிறவர்கள் அந்த தேசத்திலே மகா தீங்கையும் நிந்தையையும் அனுபவிக்கிறார்கள். எருசலேமின் அலங்கம் இடிபட்டதும் அதன் வாசல்கள் அக்கினியால் சுட்டெரிக்கப்பட்டதுமாய் இருக்கிறது என்றார்கள். இந்த வார்த்தைகளை கேட்டபோது நான் உட்கார்ந்து அழுது சில நாளாய் துக்கித்து உபவாசித்து மன்றாடி பரலோகத்தின் தேவனை நோக்கி,
அவர் அடி அறிக்கையிடுகிறார், கெஞ்சுகிறார், ஜெபம் பண்ணுகிறார். அது மட்டுமல்ல, அங்கே ஆறாவது வசனத்திலே பாவ அறிக்கை செய்கிறார். உமது அடியாராகிய இஸ்ரவேல் புத்திரருக்காக இன்று இரவும் பகலும் உமக்கு முன்பாக மன்றாடி, இஸ்ரவேல் புத்திரராகிய நாங்கள் உமக்கு விரோதமாக செய்த பாவங்களை அறிக்கையிடுகிற அடியேனுடைய ஜெபத்தை கேட்டதற்கு கேட்கிறதற்கு உம்முடைய செவி கவனித்தும் உமது கண்கள் திறந்ததுமா திறந்ததும் திறந்தும் இருப்பதாக. நானும் என் தகப்பன் வீட்டாரும் பாவம் செய்தோம். நாங்கள் உமக்கு முன்பாக மிகவும் கெட்டவர்களாய் நடந்தோம். நீர் உம்முடைய தாசனாகிய மோசேக்கு கற்பித்த கற்பனைகளையும் கட்டளைகளையும் நியாயங்களையும் கை கொள்ளாமல் போனோம், கை கொள்ளாதே போனோம். இஸ்ரவேல் ஜனங்கள், யூத ஜனங்கள் இப்படி பரிதாபமான ஒரு நிலைமைக்கு நிந்தையும் அவமானத்தையும் பெற்று துன்பங்களை அனுபவிக்கும் போது அந்த நேரத்தில் இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து நெகேமியா விசாரிக்கிறான். விசாரிக்கும் போது கர்த்தருடைய சமூகத்தில் வரும்போது கர்த்தருடைய சமூகத்தில் வரும்போது நாம் ஆலயத்தில் உட்காரும் போது கர்த்தருடைய செய்தி நாம் கேட்கும் போது பயபக்தியாகும். வீட்டில் இருக்கும்போது நகத்தை வெட்டிட்டு வாங்க. வீட்டில் இருக்கும்போது நகத்தை வெட்டி விட்டு வாங்க. இங்க வந்து நகத்தை பல்லுல கடிச்சுன்னு இருக்கக்கூடாது. புரியுதுங்களா? ஆலயத்துல வந்து தானே நகத்தை பல்லுல கடிச்சிட்டு கிடக்குது. நெயில் கட்டரை வச்சு வீட்லயே கட் பண்ணிட்டு வரணும். கட் பண்ணிட்டு வரலன்னா இங்க வந்தாவது பயபக்தியாக கர்த்தருடைய வசனத்தை வார்த்தை கேட்க வேண்டும். இங்க வந்து கையை பல்லுல வச்சு நகத்தை கடிச்சிக்கிட்டு இருந்தா அது ஒரு இடைஞ்சலாக இருக்கு. அதனால தேவ சமூகத்துல இருக்க வேண்டிய விதமாக பயபக்தியாக நாம் கர்த்தருடைய வசனத்தை கேட்பது அவசியம். அங்கே ஜனங்களுடைய நிலைமையை குறித்து பார்க்கிறார். ஜனங்கள் பரிதாபமாக நிலைமையில் இருக்கிறார்கள். அவமானத்தை நிந்தையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். சாபத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த இஸ்ரவேல் நகரம், எருசலேம் நகரம் சுட்டெரிக்கப்பட்டிருக்கிறது. அந்த செய்தி கேட்டபோது நெகேமியா அழுகிறார், புலம்புகிறார், உபவாசிக்கிறார், கர்த்தர் நோக்கி ஜெபிக்கிறார். கர்த்தர் சமூகத்திலே தேவ ஜனங்கள் இப்படி இருக்கும்போது, நான் இங்கு நல்ல அரண்மனையில வசதியாக இருக்கிறேன், கவர்மெண்ட் வேலை, அங்க ஜனங்க எங்கேயோ இருக்கிறார், எப்படியோ இருக்கிறார்கள், அதை குறித்து நான் எதுக்கு கவலைப்பட வேண்டும் என்று இருந்திருக்கலாம் நெகேமியா. ஆனால் அவர் அப்படி இருக்கவில்லை. நெகேமியா அழுகிறார். மற்ற ஜனங்கள் பாவ நிலைமையில் இருக்கும்போது, பரிதாபமான நிலைமையில, சாப நிலைமையில மக்கள் வாழும்போது அதை கேள்விப்படுகிற நாம் கவலைப்பட வேண்டும், துக்கப்பட வேண்டும். அதுக்காக கர்த்தரிடத்திலே அழுது புலம்ப வேண்டும். நெகேமியா அதைத்தான் செய்தார். எங்கேயோ உள்ள மக்கள் கஷ்டப்படுகிறதை கேள்விப்பட்டு தான் அழுகிறார், புலம்புகிறார், உபவாசிக்கிறார், கர்த்தர் நோக்கி ஜெபம் பண்ணுகிறார், பாவத்தை அறிக்கையிடுகிறார். இவர் பாவத்தை அறிக்கையிடுகிறார். ஆண்டவரே, என்னுடைய ஜனங்கள், எங்கள் ஜனங்கள் இப்படி பரிதாபமான நிலைமையில் இருப்பதற்கு காரணம் காரணம் என்ன? அது அவங்க பாவம் என்று நினைக்கவில்லை, அவர்களுடைய பாவங்கள் என்று நெகேமியா நினைக்கவில்லை, அது என்னுடைய பாவம் என்று அவர் நினைக்கிறார். தன்னுடைய பாவங்களை அவர் அறிக்கிறார்.
இஸ்ரவேல் புத்திரராகிய நாங்கள் உமக்கு விரோதமாக செய்த பாவங்களை அறிக்கையிடுகிற அடியேனுடைய ஜெபத்தை கேட்கிறதுக்கு உமது செவி கவனித்தும் உம்முடைய கண்கள் திறந்ததும் திறந்தும் இருப்பதாக. நானும் என் தகப்பன் வீட்டாரும் பாவம் செய்தோம் என்று அந்த ஆறாம் வசனத்திலே
சொல்லப்பட்டிருக்கிறது. நானும் என் தகப்பன் வீட்டாரும் பாவம் செய்தோம். அந்த ஜனங்கள் கஷ்டப்படுவதற்கு காரணம் அந்த ஜனங்கள் செய்த பாவங்கள் என்று சொல்லவில்லை. அவர்கள் இப்படி பரிதாபமான நிலைமையிலே இருப்பதற்கு காரணம் நானும் என் வீட்டாரும் பாவம் செய்தோம். இந்த உணர்வு நமக்கு வருமா? மக்கள், நம்மை சுற்றி வாழ்கிற மக்கள் நம்ம பக்கத்து வீட்டில் இருக்க மக்கள் கஷ்டப்படுகிறார்கள், பரிதாபமான நிலைமையிலே இருக்கு வாழ்கிறார்கள். அவர்களை குறித்து, மற்ற மக்களை குறித்து நாம் கேள்விப்படும் போது, ஆண்டவரே இது என்னாலத்தான், இது என்னுடைய பாவத்தினாலத்தான், அந்த உணர்வு நமக்கு வருகிறதா? அப்படின்னா என்ன அர்த்தம்? நாம் தேவனுக்கு உண்மையாய் வாழும்போது, தேவனுக்கு பிரியமாய் வாழும்போது நம்மை சுற்றி வாழ்கிற மக்களும் ஒழுங்காக வாழ வேண்டும். நம்முடைய குடும்பம் சரியாக இருக்க வேண்டும், நம்முடைய சபை சரியாக இருக்க வேண்டும், நம்முடைய தேசம் சரியாக இருக்க வேண்டும். தேசம், சபை, நம்முடைய குடும்பம் சரியாக இல்லை என்றால் அதுக்கு காரணம் ஆண்டவரே நான் தான் ஆண்டவரே என்ற அந்த உணர்வு நமக்கு வர வேண்டும். நம்முடைய குடும்பங்களிலே கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்கள் நடைபெறும் போது நாம் அதை குறித்து, ஆண்டவரே என் பாவம்தான், நான் தான் இதற்கு காரணம் என்ற அந்த பாவ உணர்வு நமக்குள்ளாக வரும்போது, அது வரும்போதுதான், அந்த பாவ உணர்வு வந்த பிறகுதான்
அவன் அவன் சொல்கிறான். இரண்டாவது அதிகாரம் அங்கே, அதற்கு நான் மறுபடியாக பரலோகத்தின் தேவனானவர், இருபதாவது வசனம், எங்களுக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணுவார். நம்முடைய ஊழியக்காரராகிய நாங்கள் எழுந்து கட்டுவோம்.
நாம் குடும்பத்தை சீர்படுத்த வேண்டும், நம்முடைய சபையை சீர்படுத்த வேண்டும், அப்புறம் தேசம் சீர்பட்டுவிடும். எல்லாரும் நன்றாக இருக்க வேண்டும், சாபத்திலே வாழக்கூடாது. பரிதாபமான நிலைமையிலே துர்மா அங்கு கேவலமான வாழ்க்கையை சாபத்திலே வாழக்கூடாது. அப்படி சாபத்தில் மக்கள் வாழ்கிறார்கள் என்று சொன்னால் அதுக்கு காரணம் நான் தான் என்று அந்த உணர்வு நமக்கு இருக்க வேண்டும். அதனால கர்த்தர் சொல்லுகிறார், உன் காரியம் கைகூடி வரும். நெகேமியாவுக்கு இந்த வார்த்தை அவன் வாயிலே வந்ததுக்கு காரணம் தன் நிலைமையை உணர்ந்தான், தன் பாவத்தை உணர்ந்து அறிக்கையிட்டான். அது நாம் இந்த நேரத்தில் இந்த ஆசீர்வாதம் நமக்கு வர வேண்டும் என்றால், உன் காரியம் கைகூடி வருவ வர வேண்டும் என்றால் அதற்கு நாம் நம் நிலைமையை உணர வேண்டும். ஆண்டவரே என்று நான் எப்படி இருக்கிறேன், எப்படி வாழ்கிறேன் என்று உணர வேண்டும். அதனால குடும்பத்தை கட்டுவோம், சபையை கட்டுவோம், தேசத்தை கட்டுவோம்.
ஆகையால் கட்ட வேண்டும், சீர்படுத்த வேண்டும். சுட்டரிக்கப்பட்டு எல்லாம் பாழாய் கிடக்கிறதே, நாசமாய் கிடக்கிறதே, அது எப்படியாவது கிடக்கட்டும் என்று நாம் விட்டுவிடாதபடிக்கு நம்முடைய வாழ்க்கையிலே நம்மை நாமே அறிந்து உணர்ந்து கர்த்தருக்கு கர்த்தரை ஜெபிக்க வேண்டும். நான் மாத்திரம் நல்லா இருக்க வேண்டும், நான் மாத்திரம் தேவ ஆசீர்வாத வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொண்டு நன்றாக வாழ வேண்டும் என்று நாம் நினைக்காதபடிக்கு என் குடும்பம், வாழ்கிற இடம், நம்முடைய சபையில் வருகிற மக்கள் எல்லாரும் நன்றாய் இருக்க வேண்டும், ஆசீர்வாதமாய் வாழ வேண்டும். அவர்கள் படுகிற கஷ்டங்கள், அங்கே பரிதாபமான நிலைமைக்கு காரணம் நான் தான் ஆண்டவரே. ஒருவர் செய்யும் பாவம் எல்லாரையும் பாதிக்கும். இஸ்ரவேல் ஜனங்களிலே ஆகான் என்பவன் ஒருவன் தான் பாவம் செய்தான். ஆனால் இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாருக்கும் தோல்வி, எல்லாரும் தோல்வி அடைந்தார். கர்த்தரிடத்தை விசாரித்த போது அதுக்கு காரணம் பாவம் என்று ஆண்டவர் உணர்த்தி காட்டினார். விசாரித்த போது கடைசியாக வந்தது, சீட்டு விழுந்தது ஆகான். ஆனால் அவன் ஒருவன் தானே பாவம் செய்தான், அதற்காக ஜனங்கள் எல்லாருமே பாதிக்கப்படுகிறார்களே என்றால் அது அப்படித்தான். ஒருவர் தவறு செய்தாலும் எல்லாரையும் பாதிக்கும். நாம் செய்கிற ஒரு பாவம் நம்ம சபையெல்லாம் பாதிக்கும், நம்ம குடும்பத்தை பாதிக்கும், வாழ்கிற மக்களை சுற்றி வாழ்கிற மக்களையும் பாதிக்கும். ஒரு அசிங்கத்தை நாம் காலில் மிதித்துக் கொண்டு இந்த சபைக்குள்ளே வந்துவிட்டால் அது நாற்றம் எடுக்கும். அது மிதித்துக் கொண்டு வந்து அவருக்கு மட்டும் நாற்றம் எடுக்காது, சபையில் உட்கார்ந்து கொண்டிருக்கிற எல்லாருக்கும் அது நாற்றம் எடுக்கும். மிதித்துக் கொண்டு வந்தவர் அவர் ஒருவர் தான், அவருக்கு மட்டும் தனியாக நாற்றம் எடுக்காது, எல்லாருக்கும் அது நாற்றம். என்ன இது நாற்றம் எடுக்குதே, என்ன இது, யாரோ காலில் ஏதோ மிதித்துக் கொண்டு வந்து விட்டார்கள்.
அதுபோலத்தான் பாவம். அதில் நாம் செய்கிற பாவங்கள் மற்றவர்களையும் பாதிக்கும். ஆசீர்வாதம் வேண்டும் என்றால் நெகேமியா செய்தது போல இந்த பாவங்களை உணர வேண்டும், அறிக்கையிட வேண்டும், ஒப்பு கொடுக்க வேண்டும். உணர்ந்தார், உபவாசித்தார், அழுது புலம்பினார், கர்த்தர் நோக்கி மன்றாடினார். கர்த்தரிடத்திலிருந்து உத்தரவு வந்துவிட்டது, கட்டு கட்டு, எழும்பு கட்டு. அதற்காக ராஜாவிடத்தில் அங்கே உத்தரவு வாங்கிக் கொண்டு நெகேமியா சபையை கட்ட ஆரம்பித்தார். எருசலேம் நகரத்தை கட்ட ஆரம்பித்தார். மக்களை சீர்படுத்த ஆரம்பித்து விட்டார். ஆகையினாலே அது முதல் அடிப்படை காரணம். அதற்கு காரணமாக இருப்பது பாவம். அதை சரிப்படுத்த வேண்டும். பாவ உணர்வடைந்து கர்த்தரிடத்தை அறிக்கையிட்டு ஒப்பு கொடுக்கும் போது கர்த்தர் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். கர்த்தர் காரியம் கூடி வரும்படி பண்ணுவார். உங்கள் வாழ்க்கையிலே கர்த்தர் கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்னவென்றால், உன் காரியம் கைகூடி வரும். எப்போது? நம்முடைய பாவங்களை உணர்ந்து ஆண்டவரத்தில் அறிக்கையிட்டு ஒப்பு கொடுக்கும் போது காரியம் கைகூடி வரும். கர்த்தருடைய வார்த்தையை கவனிக்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டும். கர்த்தருடைய வசனத்தை, தேவனுடைய வசனத்தை கர்த்தருடைய வேதத்தில் தியானமாக, இரவும் பகலும் அவனுடைய வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன் உன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். உன் காரியம் கைகூடி வரும் என்று கர்த்தர் சொல்கிறார். எப்பொழுது கர்த்தருடைய வார்த்தையை கேள், வேதத்தை குறித்துக் கொள், ஜெபம் பண்ணுங்கள். வேதத்தை வாசிக்கும் போது, தேவனுடைய வார்த்தையை நாம் கவனிக்கும் போது நமக்குள்ள ஒரு பாவ உணர்வு உண்டாகும். வேத வசனம் தான் பாவ உணர்வை உண்டாக்கக்கூடியது. வேத வசனம் மட்டும்தான் தேவனுடைய வார்த்தை நமக்குள்ளே ஒரு பாவ உணர்வை உண்டாக்கும். ஆகினாலே நம்மை உணர்ந்து கர்த்தருக்கு ஒப்புக் கொடுப்போம். கர்த்தர் உன் காரியத்தை கைகூடி வரப்பண்ணுவார். கண்களை மூடி கர்த்தர் நோக்கி நாம் ஜெபம் பண்ணுவோம். தேவ சமூகத்திலே நாம் நம்மை தாழ்த்துவோம்.